رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? விண்ணில் தீர்மானிக்கப்பட்ட விஷயங்கள் குறித்து ஜோதிடர்களுக்கு அறிவிப்பவர்கள் யார்? இதுக்கான ஆன்சர் ஷைத்தான்கள். இந்த உலகம் ஒரு சோதனை களம். சோதனை இல்லாத மனிதர்களே இல்லை. கடன், வறுமை, நோய், இழப்பு, பிள்ளைகள், செல்வம் என இவை எல்லாவற்றிலும் அல்லாஹ் சோதிப்பான். அவரவர் சக்திக்கு உட்பட்டுதான் அந்த சோதனை இருக்கும், எல்லை மீறி போகாது. இப்படி நமக்கு சோதனை வரும்போது பொறுமை காத்து அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தால் பல மடங்கு சந்தோஷத்தை அல்லாஹ் தருவான். இன்னைக்கு நான் ஒரு துவாவை சொல்ல போறேன். உங்கள் மனம் கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது அந்த நேரத்தில் உடனடியாக இந்த துவாவை ஞாபகம் வச்சு ஓதி பாருங்க. அல்லாஹ் உங்களுடைய அந்த கஷ்டத்தை நீக்கி அதற்கு பதிலாக அதைவிட சிறந்த ஒரு நற்செய்தியை தருவான். சஹாபி அன்னை ஒருவரது வாழ்க்கையையே மாற்றிய துவா இது. உம்மு சலாமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களது கணவர் வஃபாத் ஆகிவிட்டார். மிகுந்த மன கஷ்டத்தில் இருந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை ஓத சொல்லி கற்றுத்தந்தார்கள். என்ன துவா ஓதினாலும் என் கணவர் என்னை அப்படி அன்பாக பார்த்து கொண்டார், அவரை விட சிறந்த நல்லது வேறு எது எனக்கு நடக்கப் போகிறது என மனதிற்குள் நினைத்து கொண்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துவாவையும் ஓதி வந்தார்கள். சிறிது காலத்திற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் செய்யவும் பாக்கியம் அவர்களுக்கு கிடைத்தது. மனிதர்களிலேயே சிறந்த மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களே இவருக்கு கணவராக கிடைத்தார்கள். இதைவிட சிறந்தது வேறு என்ன வேண்டும்? ஒரு மனிதர் எந்த துன்பம் தனக்கு நேர்ந்தாலும் அந்த நேரத்தில் இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடம் உதவி தேடும்போது அந்த துன்பத்திற்கு பதிலாக ஒரு நல்ல செய்தி வந்தே தீரும். அவ்வளவு சிறப்பான அந்த துவா என்னன்னு இப்ப பார்க்கலாம். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபதி வ அஹ்லிஃப் லி கைரன் மின்ஹா. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபதி வ அஹ்லிஃப் லி கைரன் மின்ஹா. இதோட மீனிங் என்னன்னா, நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுக்கே உரியவர்கள், அவனிடமே திரும்பி செல்பவர்கள். இறைவா, எனக்கேற்பட்ட இத்துன்பத்தை நான் பொறுமையுடன் ஏற்றதற்கு மாற்றாக எனக்கு நன்மையை வழங்குவாயாக.
இந்த துவாவிற்கு இன்னொரு ஸ்பெஷலும் இருக்கு. சில பிரச்சனைகள் நமக்கு ஏற்பட்டிருக்கும், அது சரியாகி இப்போ நல்ல நிலையில இருப்போம். இதற்கு முன் ஏற்பட்ட அந்த துன்பத்தை நினைத்து இந்த துவாவை ஓதினாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கஷ்டத்தை நாம் பொறுமையுடன் அனுபவித்ததற்கு காரணமாக சிறந்த ஒரு நற்செய்தியை நமக்கு தருவான். இந்த துவா ஓதினால் நமக்கு பிடித்த ஒரு நற்செய்தி வந்தே தீரும். அதனால சோதனைகளால் மனம் தளராதீங்க. எதுவும் நிரந்தரமில்லை, எல்லாம் கடந்து போகும். எந்த துன்பம் உங்களை வாட்டினாலும் அந்த நேரத்தில் இந்த ஒரு துவாவை ஓதிக்கொண்டே இருங்க. நிச்சயம் அது லேசாகும். எவ்வளவு கஷ்டம் நீங்கள் அனுபவித்தீர்களோ அதைவிட பல மடங்கு சந்தோஷத்தை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். நீங்கள் கேட்கும் துவாக்கள் நிச்சயம் உங்களை காப்பாற்றும். துவா கேட்பதை ஒருபோதும் விட வேண்டாம். அதிகமாக துவா செய்யுங்க. என்னையும் உங்க துவால சேர்த்துக்கங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபி தோழரிடம் இஸ்லாத்தில் இணைந்த பின் நீர் செய்த சிறந்த அமல் பற்றி கூறும் என்று கேட்டார்கள். அந்த நபி தோழர் யார்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.